பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதற்கானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஜனவரி அஞ்சாம் தேதியோட இருபத்தெட்டு மாவட்டங்கள், அதாவது ஊரக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு மக்களால் தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகளோட பதவிக்காலம் கடந்த ஜனவரி அஞ்சோட முடிஞ்சிருச்சு. ஸோ தற்போது வந்து கிராம ஊராட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, ஊராட்சி ஒன்றிய நிர்வாகமாக இருந்தாலும் சரி, மாவட்ட ஊராட்சி நிர்வாகமாக இருந்தாலும் சரி, காலியாக இருக்குது. எந்த பிரதிநிதிகளும் இல்லாமல் செயல்பாடுகளும் ரொம்ப மந்தமான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். என்னென்னா, உள்ளாட்சி அமைப்புகளை ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று ஊரகம், இன்னொன்று நகரம்னு. ஒன்று ரூரல், இன்னொன்று அர்பன். இதை ரெண்டை பிரித்து ரெண்டையுமே மூன்று மூன்று அடுக்குகளால் நிலைநாட்டுறாங்க. பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி அப்படி நகர்ப்புறத்துலையும், கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட ஊராட்சி என்று ஊரக பகுதிகளிலையும் இப்படி ரெண்டாக வந்து பிரித்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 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 நிர்வாகங்களை மக்களே நிர்வகிக்கணும், இதற்கான பிரதிநிதிகளை மக்களே தேர்வு செய்யணும்னு சொல்லி வார்டு பிரித்து அந்த வார்டுக்கு ஒருத்தர் கவுன்சிலராக வந்து மக்களே வாக்குமூலம் தேர்வு செய்து ஏற்படுத்தி மக்களுக்கான தேவைகளை மக்களே நிர்வகித்துக் கொள்ளணும் அப்படிங்கிற உரிமையை நிலைநாட்டும் விதமாக இந்த உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கிறது. கடந்த ஜனவரி அஞ்சோட பிரதிநிதிகள் இல்லை, அது எம்டியாக தான் இருக்குது. அந்த பிரதிநிதிகள் இல்லாத காலத்தில் ஊராட்சி ஒன்றியமோ மாவட்ட ஊராட்சியோ அல்லது கிராம ஊராட்சியோ செயலிழந்து கிடக்கும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்திற்காக நம்முடைய தன்னாட்சி அமைப்பை சேர்ந்த அன்புக்கினி அண்ணன் நந்தகுமார் அவர்கள் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாவட்டங்கள்லையும் அவங்க பரப்புரை மேற்கொண்டாங்க. இந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் கூடிய விரைவில் தமிழக அரசு நடத்தியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம், ஏன் நடத்த வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிறதையும் கூட அங்கங்கே அவங்க எடுத்து நிறைய ப்ரொமோட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ராமநாதபுரம், கடலூர் இந்த ரெண்டு இடங்களில் கடந்த எட்டாம் தேதியோட தன்னோட பிரச்சாரத்தை முடிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நிறுத்தலை. கடைசியாக ஒன்று என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, இப்போ வருகிற மார்ச் முப்பதாம் தேதி சென்னை எழும்பூரில் வந்து ஒரு உண்ணாநிலை போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த உண்ணாநிலை போராட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மார்ச் முப்பதில் அறிவிச்சிருக்கிறாங்க. நேரம் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரைக்கும் நடைபெறும். ராஜரத்ன மைதானம் அருகில் இந்த உண்ணாநிலை போராட்டத்தை துவங்கி இருக்கிறாங்க. ஸோ இது அறவழி உண்ணாநிலை போராட்டம். இது இந்த உண்ணாநிலை போராட்டம் அதுவும் தன்னாட்சி இயக்கம் நடத்துனாங்கன்னா ரொம்ப அற்புதமாக அழகாக சட்டத்திற்கு உட்பட்டு, ஸோ ரொம்ப எதையுமே வந்து அதிகம் மிகாமல் ஒரு சிறப்பாக எதை மட்டுமே நாம் செய்ய வேண்டும் என்று அவங்க கருத்தில் கொண்டு அதை மட்டுமே மிக தெள்ளத் தெளிவாக செய்யக்கூடிய ஒரு நபர்கள். ஆகவே அன்புக்குனிய நந்தானே இந்த விஷயத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இதோட நோக்கமும் தேவையும் ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. இதில் நீங்கள் கண்டிப்பாக எல்லா மக்களும் கலந்துக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். சென்னை சென்னை சுற்றி இருக்கக்கூடிய அன்புக்குரிய உறவுகள் எல்லாம் நீங்கள் இதில் கலந்து கொண்டு இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்துவதற்கு தமிழக அரசோட கவனத்திற்கு கொண்டு போய் அதை வலியுறுத்தணும். ஸோ இது தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், நீங்கள் இங்கே கலந்துக்கணும் அப்படிங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த திரையில் தோன்றக்கூடிய இந்த மூன்று எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன செய்யலாம்னா நீங்கள் கலந்து கொள்றதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதை தாண்டி தன்னாட்சி அமைப்புங்கிறது உண்மையிலே நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியலை. நான் ஆரம்பத்தில் வந்து நான் கிராம ஊராட்சி நிர்வாகத்தை குறித்தான தகவல்களை தேடும்போது தன்னாட்சி அமைப்பை பற்றி தான் நான் அதிகமாக வந்து தெரிந்து கொண்டேன். நான் அதுலேருந்து ஆர்டிஐங்கிற சப்ஜெக்ட்டுக்கு நான் அதுக்கப்புறம் ஊழல் நடக்கிறது கண்டுபிடிக்கிறது எப்படி அப்படிங்கிற ஆர்டிஐ சப்ஜெக்ட் நான் உள்ளே போயிட்டேன். ஆனால் கிராம ஊராட்சி நிர்வாகம்னா என்ன, அதோட கட்டமைப்புனா என்ன, கிராம ஊராட்சியில் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அதிக அதிகமாக நான் கற்றுக்கொண்ட ஒரு இடம் என்று சொன்னால் அது தன்னாட்சி அமைப்பிலிருந்து நான் கற்றுக்கொண்டேன். உண்மையிலே தன்னாட்சிக்குன்னு தனியாக ஒரு ஆப் இருந்துச்சு. அந்த ஆப்பை வந்து பதிவிறக்கம் பண்ணி வச்சு அதில் தான் நிறைய விஷயங்களை வந்து நான் கற்றுக்கொண்டேன்னு சொல்கிறது ரொம்ப பெருமை. ஆகவே நந்தகுமார் அண்ணனுக்கு நான் மனமார்ந்த நன்றியும் அவங்க குழுவினருக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்றைக்குமே உள்ளாட்சி தேர்தலில் ஏன் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நந்தாண்ணன் மட்டும் இல்லை, இப்போ என் போன்ற நபர்களும் நாங்கள் வலியுறுத்துறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சின்ன சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரி அஞ்சோட பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. எங்கள் கிராம ஊராட்சியில் கிராம ஊராட்சி தலைவரோ வார்டு உறுப்பினர், நானும் ஒரு வார்டு உறுப்பினர் இருந்தேன். தற்போது எனக்கும் பதவிக்காலம் முடிஞ்சு போச்சு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ஆழ்துளை கிணற்றுலேருந்து தண்ணீர் சப்ளை வெளியில் வர்றது நின்றுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த மோட்டர்லேருந்து வரக்கூடிய சுவிட்ச் பாக்ஸ் வந்து ஃபால்ட் ஆயிடுச்சு. அப்போ அந்த சுவிட்ச் பாக்ஸை வந்து பழுது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஊராட்சி கிளர்க்கு கிட்ட நான் தகவலை பாஸ் பண்ணுறான். பார்ப்போம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மூன்று நாட்கள் கடக்குது, தண்ணீர் இல்லை. திடீர்னு ஜோனல் பிடிஓக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆகி போச்சு, அதை சரி பண்ணணும் அப்படிங்கும்போது நாங்கள் ஃபோட்டோ எடுத்திருக்கோம் சார், அதை வந்து பெருசாக நம்ம எல்லாத்தையும் புதுசாகவே மாற்றணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கோம். ஆகவே வந்து அது கொஞ்சம் போயிட்டு வர்றது கொஞ்சம் டிலே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், இப்போ கிராம ஊராட்சி தலைவர் இருந்தால் உடனடியாக போய் கிராம ஊராட்சி தலைவர்கிட்ட ஏங்க இந்த மாதிரி இருக்குன்னா, இதுக்கு முன்னாடிலாம் நிறைய பேசும்போது எங்கள் ஊராட்சி தலைவர் சந்திச்சு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நீங்கள் உடனே வந்து அதை பண்ணி கொடுக்கணும்னு சொல்லும்போது அவங்க வந்து அதை பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம அதை சொல்ல சொல்லவும் முடியல, அங்கே போய் கேட்கவும் முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோமா. நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கிராம ஊராட்சியில் ஊழல் நடக்குது, லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய உரிமைகளை உடனே போய் அங்கே சொல்லி அதை வந்து உடனடியாக நடத்துவதற்கு தற்போதுக்கு ஆள் இல்லை பாருங்க. என்னுடைய குறைகளை கேட்பதற்காக ஆட்கள் வேண்டும்ல. இப்போ என்னுடைய குறைகளை நான் அதிகாரத்தை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு ஊராட்சி கிடையாது. இப்போ இப்போ எங்களுடைய திருவாடானை ஒன்றியத்தில் நாற்பத்தேழு கிராம ஊராட்சி, நாற்பத்தேழு கிராம ஊராட்சி அந்த பிடிஓ வந்து கவனிக்கணும். அப்படிங்கிற போது நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அவங்க மைண்டில் இருக்குமாங்கிறதே சந்தேகம் தான். ஆகவே இங்கே கிராம ஊராட்சி தலைவரோ வார்டு உறுப்பினரோ அவங்களுக்கு ஒரு ஊராட்சி தான். அப்படிங்கிறப்ப அந்த ஒரு ஊராட்சியில் நடக்கக்கூடிய விவரங்களை தான் அவங்க அதிக அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. ஆகவே இந்த பிரச்சனை தீர்ந்துடும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் டக்குன்னு பணத்தை போட்டு டக்குன்னு என்ன பண்ணோம்னா அந்த வேலையை செய்ய சொல்லி ஒரு தம்பியை வந்து கூப்பிட்டு அந்த வாட்டர் போலில் தம்பி வேலை பார்க்குறப்ப அவரை கூப்பிட்டு டக்குன்னு இந்த சுவிட்ச் பாக்ஸை மாற்றி விடுன்னு சொல்லி அப்படி முயற்சி பண்ணி மாற்றி விட்டோம். அப்புறம் அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து இதற்கான என்னென்ன செலவு வருதோ அதை வந்து நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ரெண்டாவது பிரச்சனை. ஆனால் இந்த எமர்ஜென்சி வேலையை உடனே நம்ம செஞ்சாகணும். மக்களுக்கு தண்ணீர்ங்கிறது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அப்போ இந்த வேலையை செய்யணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது கிராம ஊராட்சி தலைவர்களோ கிராம ஊராட்சி நிர்வாகம் செயல்பட்டால் உடனடியாக அந்த தகவலை கொண்டு போய் நம்ம என்ன செய்யலாம்னா அதை சரி செய்வதற்கு முயற்சி பண்ணலாம் இல்லையா? ஸோ இந்த ஒரு நோக்கத்திற்காக இது போன்ற பல சேவைகள், இது போன்ற பல விஷயங்கள் தடைபட்டு கிடக்கிறது. இதை செய்யணுங்கிற ஒற்றை நோக்கத்திற்காக தான் இது போன்ற செயல்களை முன்னெடுக்கிறோம் உடனடியாக. இதனால தான் நம்ம என்ன பண்றோம்னா, ஊரக உள்ளாட்சி தேர்தலில் இந்த இருபத்தெட்டு மாவட்டங்கள் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அரசை நம்ம வலியுறுத்த வேண்டிய தேவை இருக்குது. நந்தகுமாரன் அந்த ஒரு முயற்சியை தான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆகவே அன்புக்குரிய உறவுகள், இந்த வீடியோ பார்க்கக்கூடிய உறவுகள் நிச்சயமாக இந்த ராஜரத்ன ஸ்டேடியம் அரு அருகில் இருக்கக்கூடிய எழும்பூர் சென்னையில் நடக்கக்கூடிய அந்த உண்ணாநிலை அறவழி உண்ணாநிலை போராட்டத்துக்கு நீங்கள் எல்லாம் கலந்து கொள்வீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஸோ உங்களோட மேலான தகவல்களை, உங்களோட மேலான சந்தேகங்களை தன்னாட்சி அமைப்பில் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உண்மையிலே முத முத உள்ளாட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு இலவச அலைபேசி எண்ணை நியமித்தது இவங்க தான். எனக்கு ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. அதை கூட நம்ம சேனலில் பதிவு பண்ணியிருந்தோம். எண்ணற்ற உறவுகள் தன்னாட்சி அமைப்பிட்ட ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செஞ்சுருக்கீங்க. ஸோ இன்னமும் அந்த இயக்கம் அதிக அதிகமாக வந்து செயல்பட உண்மையிலே நம்ம எல்லாரும் வந்து சேர்ந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய நண்பர்கள் நட்பு வட்டங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல ஒரு நிர்வாகத்தை நம்முடைய தேசத்தில் கட்டமைப்போம். அனைத்து மக்களுக்கும் அனைத்தும் தங்குதடை இல்லாமல் எளிமையாக கிடைக்க, சமநிலையாக இங்கு கிடைக்க, எல்லா மக்களும் சமாதானம் சந்தோஷத்தோடு இங்கு வாழ்வதற்கான ஒரு முயற்சியை நாம் என்னாலும் எடுப்போம். நன்றி, வணக்கம்.